கேரளாவையும் பாலியல் கொடுமையையும் பிரிக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அடுத்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஏற்கனவே வந்து பரபரப்பை ஏற்படுத்திய ஹேமா கமிட்டி அந்த அறிக்கையிலேருந்து பல நடிகர் நடிகைகள் சிக்கி ரொம்ப ஒரு சர்ச்சையை கிளப்பிச்சு நாடு முழுவதும் விவாத பொருளாச்சு கேரள திரையுலகம். அதனை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா நடிகை ஹனி ரோஸ் அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. யார் மேலேனா ஒரு பிரபல தொழிலதிபர் செம்மனூர் ஜுவல்லர்ஸ் அதிபர் பாபி மேலே ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து தான் வெளியிட்ட ஒரு சமூக வலைதள பதிவில் வந்து தன்னை குறித்து ஒரு பாடி ஷேமிங் பண்ணி பாலியல் துன்புறுத்தல் கொடுத்திருந்ததா ஒரு புகார் கொடுத்திருந்தாங்க போலீஸில். அந்த புகாரின் பேரில் போலீசார் நடவடிக்கை எடுத்து பாலியல் வன்கொடுமை சட்டத்தின் அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து தொழிலதிபர் பாபியை வந்து போலீசார் பாபி செம்மனூரை கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணி கொச்சியில் இருக்க நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்காங்க. அவர் மேலே சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் வந்து உண்மையிலேயே பெண்களுக்கு எதிரான பல்வேறு குற்றச்சாட்டுகளை ஹனி ரோஸ் அவர் மேலே சொல்லியிருக்காங்க. ஹனி ரோஸ் யார் அப்படின்னா அவங்க வந்து ஒரு 30 வயது மதிக்கத்தக்க நடிகை. தமிழ், தெலுங்கு, மலையாளம் உள்ளிட்ட பல மொழி படங்களில் நடிச்சிட்டு இருக்காங்க. தமிழில் வந்து 2-3 படங்கள் நடிச்சிருக்காங்க. சிங்கப்புலி உள்ளிட்ட படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. அதே போல் தெலுங்குல பாலகிருஷ்ணாவுக்கு அம்மாவா ஒரு படத்தில் நடித்து ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டவங்க. 60 வயதான பாலகிருஷ்ணாவுக்கு 30 வயதான ஹனி ரோஸ் அம்மாவா நடித்து மிகுந்த பரபரப்பு ஏற்படுத்தினாங்க. மலையாளத்தில் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்க வந்து பல்வேறு இந்த நகைக்கடை திறப்பு விழாக்கெல்லாம் தொழிலதிபர்கள் அழைப்பின் பேரில் போய் கடைகளுக்கு திறந்து வைப்பாங்க. அது தன் வாடிக்கையாக வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி தான் வந்து ஏற்கனவே ஒரு செம்மனூர் ஜுவல்லர்ஸ் திறப்பு விழாவுக்கு இவங்க போயிருக்காங்க. அதில் வந்து அவங்களுக்கு ஏதோ வந்து பேசப்பட்ட தொகைக்கு சரியாக கொடுக்காதனால அடுத்த வாட்டி அவங்க அழைச்ச உடனே அங்கே போகிறதுக்கு ஹனி ரோஸ் மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹனி ரோஸ் பற்றின சில விஷயங்களை வந்து அந்த நிறுவனத்தினுடைய அதிபராக இருக்கக்கூடிய பாபி செம்மனூர் போட ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் வந்து இவங்க வந்து சோசியல் மீடியாவில் மிகுந்த ஆர்வம் கொண்ட ஹனி ரோஸ் வந்து அடிக்கடி தன்னுடைய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் இன்ஸ்டாகிராமில் பதிவேற்றம் பண்ணுவாங்க. அப்படி இவங்க பதிவேற்றம் பண்ண ஒரு வீடியோவை கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்களோட பின்பகுதி அழகை பற்றியெல்லாம் தப்பாக வர்ணிச்சு ஒரு பாடி ஷேமிங் பண்ணி ஒரு பதிவை வந்து சோசியல் மீடியாவில் போட்டிருந்தாரு. அது குறித்து வந்து பாபி செம்மனூர் உள்ளிட்ட ஒரு 30 பேர் மேலே ஹனி ரோஸ் வந்து போலீஸில் புகார் கொடுத்துருந்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில் தான் வந்து இந்த நடவடிக்கையை கேரள மாநில போலீஸார் எடுத்திருக்காங்க. இந்த கைது நடவடிக்கைக்கு உண்மையிலேயே வந்து மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கேரளாவில் உள்ள சினிமா நடிகர் சங்கமாக இருக்கக்கூடிய அம்மா வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்கு. இந்த கைது நடவடிக்கை நாங்கள் வரவேற்கிறோம். நடிகைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தங்களை நாங்கள் ஒருபோதும் இனி அனுமதிக்க மாட்டோம். இது போல் தொடர்ந்து நடந்தால் சட்ட ரீதியாக நாங்களே நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் பல நடிகைகள் வந்து ஹனி ரோஸ்க்கு ஆதரவாக தங்களுடைய பதிவுகளை சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு கைது நடவடிக்கை மிகுந்த சர்ச்சை ஏற்படுத்தியிருக்கு. இங்கே வந்து தமிழ்நாட்டில் இப்போ தான் வந்து ஒரு வாரமாக வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவிக்கு நேர்ந்த பாலியல் துன்புறுத்தல் குறித்து மிகுந்த பரபரப்பாக பேசப்பட்டிருக்கு. யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்டாக் வந்து இந்தியா ஃபுல்லாக பிரபலமாக இருக்குது. சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சிகள் வந்து சட்டமன்றத்தை முடக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பாலியல் துன்புறுத்தல் அடங்குவதற்குள்ளேயே திருப்பியும் கேரளாவில் அடுத்த ஒரு விஷயம் இந்த மாதிரியா நடந்திருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் இந்தியா முழுவதும் நடந்துகிட்டு இருக்கிறது வேதனைக்குரியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி பல பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதுவும் திரைப்படத்துறையில் இது மாதிரி நடக்கிறது தொடர்கதையாக நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாரும் சினிமா ஆர்வலர்கள்லாம் கேட்டுக்கிறாங்க. இதுக்கு வந்து ஒரு அதிகப்படியான தண்டனை தரக்கூடிய ஒரு சட்டம் இயற்றப்பட்டால் மட்டுமே இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி பல சமூக மற்றும் சினிமா ஆர்வலர்கள் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த நடவடிக்கை உண்மையிலே கேரள சினிமா உலகத்தை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. ஸோ நாளை இது குறித்த அடுத்த அப்டேட் பார்க்கலாம். நன்றி.